தோசை வந்துருச்சுங்க. இன்னைக்கு ஒரு விதம் தோசை வந்துருச்சு, பிய்யாமல் வந்துருச்சு. அதாவது ஒரு தோசையை பிஞ்சு போகாமல் எடுத்துட்டு நீ என்னக்கா சொல்றியான்னு கேட்காதீங்க. இல்லை தோசை வந்துருச்சு. நான் நேற்று நைட்டு ஊற்றும் போது கூட கொஞ்சம் பிஞ்சு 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 வர்ற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னைக்கு வந்துருச்சு. பழக பழக எல்லாம் சரியாயிடுச்சு. இப்போ புதுசாக கல்யாணம் பண்ண புருஷன் பொண்டாட்டி முட்டிக்க தட்டிக்கன்னு தெரியவாக. ஒரு மாதத்துக்கு எப்படியும் சண்டை வராது. அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா சண்டை நாறும். பல வருஷங்கள் ஆச்சுன்னா ரொம்ப மூச்சு பிடிச்சி மொச்ச வைக்கும். இந்த பக்கம் இந்த பக்கம் திரும்புறாருன்னு பார்க்காதீங்க, அவருக்கு மூலக்கூறு பிரச்சனை இருக்குது. அதனால வலி வரும் அந்த பக்கம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படி நல்லா இருக்கீங்களா? சாரி. அப்புறம் அண்ணனுக்கு எல்லாரும் நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. எல்லாருக்கும் கேட்ட உறவுகள் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னடா நல்லா இருக்குன்னு சொன்ன உடனே காலையில எங்கேயோ கிளம்பி கிளம்பி நிக்கிறானே, இவ்வளவு அழகா ஹேண்ட்ஸமா நிக்கிறானே அப்படின்னு நினைக்காதீங்க. நான் வந்து ஒரு விஷயமா பேங்க் வரைக்கும் போயிட்டு இருக்குது, அதனாலதான் கிளம்பிட்டேன். ஓகேங்களா?
பேங்குக்கு என்ன காசு எடுக்க போறாங்களெல்லாம் யோசிச்சிடாதீங்க.
ஆமா, 4 கோடி எடுக்க போறேன் இன்னைக்கு. 4 கோடி ரூபாய் எடுத்து கொண்டு வந்து சாந்தா கையில கொடுக்க போறேன்.
ஆமா, 4 1 கோடியை மொத்தமா பார்த்துருப்போமா நம்மலாம்?
ஓகேவா?
நீங்க பேசுறீங்க.
1 கோடி
50 லட்சத்தை மொத்தமா பார்த்துருக்கோமா? கண்டிப்பா கிடையாது.
50 லட்சம் மொத்தமா பார்த்தது கிடையாது.
கண்டிப்பா கிடையாது. 50 லட்சத்தை மொத்தமாலாம் பார்த்தது கிடையாது. நீங்க இதுல யாராவது இருந்தீங்கன்னா பேங்க்ல வேலை பார்க்குறவங்களாம் எப்படி பல லட்சங்கள் பார்த்துருப்பீங்க மொத்தமா ஒரே அட்டிக்கு.
சரி, அந்த சாப்டர் விடு. நீ தேவையில்லாம பேங்க்குக்காரங்களெல்லாம் பிடிச்சு நோண்டாத.
இல்ல இத சொல்றேன், பார்த்துருப்பாங்க.
அல்ல. ம் ம்
நீங்கெல்லாம் எத்தனை பேர் மொத்தமா பார்த்துருப்பீங்க? இப்ப வேற ஒரு இடம் வாங்கும்போது கூட மொத்தமா ஒரு தொகையை சேர்த்து வச்சு நம்ம பார்த்துருப்போம்.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி மொத்தமா நீங்க பார்த்துருக்கீங்கன்னா எத்தனை லட்சம் வரை பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்க.
ம்
நான் லாஸ்டா மொத்தமா ஒரு 20 லட்சம் வரை மொத்தமா ஒரே நாள்ல 20 லட்சம் வரை கையில வச்சு பார்த்துருக்கேங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு, அவ்வளோதான்.
ம் அரை மணி நேரத்துக்கு கணக்குக்கு அவங்க பார்த்துருக்காங்க.
ஆமா.
ஓகேவா?
ஆ
சரி சரி சரி. இந்த சட்டை லூஸா இருக்குன்னு நான் சொன்னேன்.
ஆ
இந்த சட்டை லூஸா இருக்குன்னா சட்டை மட்டுமா லூஸா இருக்கு அப்படின்னு அவங்க கேட்டு போட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. போட்டிருக்கேன். லூஸா இருக்கு. எனக்கு என்னமோ ரொம்ப லூஸா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகிக்கிட்டே இருக்குது.
ஆ
பரவாயில்ல, சரி ரொம்ப டைட்டா போட்டு, அதுவும் சும்மா நாள்ல போட்டிருந்தா கூட லூஸா இருந்தாலும் எனக்கு ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. உடம்பு சரியில்லாம வந்தோடனே அச்சோ உடம்பு ரொம்ப குறைஞ்சு போச்சோ, அதனாலதான் மெலிஞ்சிட்டோமோ, அதனாலதான் அப்படி லூஸா தெரியுதோன்னு ஒரு ஃபீல் ஆகிக்கிட்டே இருக்குது.
அச்சா, நீங்க எவ்வளவு லட்சத்தை மொத்தமா பார்த்துருக்கீங்க? ஆ,
நானும் மேக்சிமம் 20 லட்சம் தான் மொத்தம்
ரெண்டு பேருமே ஒரே நாள்ல ஒரே டைம்ல பார்த்தது அன்னைக்கு தான்.
பார்த்தது. அதான் அதை தான் நானும் சொல்ல வந்தேன்.
அதான் அன்னைக்கு தான் பார்த்தோம். அதுவும் நம்ம கணக்குக்கு பார்த்துட்டோம்.
ஓகே, எப்படியோ
ஆனா நீங்க இப்ப இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாரும் லாஸ்டா ஒரு இடம் வாங்கலா இருக்கட்டும், கல்யாண காரியங்களா இருக்கட்டும், எந்த விஷயத்துல மொத்தமா பாத்தீங்கன்னு சொல்லி எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. பாத்திருந்தா எவ்வளவு வரைக்கும் பாத்திருக்கீங்கன்னு.
பார்த்துருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா.
ஓகேவா? அப்புறம் இன்னொரு விஷயம், நிதினை ரொம்ப மிஸ் பண்றாரு அண்ணே, அதனாலதான் அவருக்கு உடம்பு சரியில்லாம போச்சு அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஒரு வகையில அதுவும் உண்மைதான். உண்மையிலே என்னதுமா இப்படி சூடாராதோ?
இப்படி வச்சுட்டா சூடு ஆறாது உங்களுக்கு.
Right right right.
நிதினை ஒரு வேளை மிஸ் பண்றதுனால தானே என்னமோ எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு. அது உண்மையாக கூட இருக்கலாம். ஓகேவா? வேற அதுக்காக பிள்ளைங்க படிக்க போறாங்கன்னா படிக்க போய் தான் ஆகணும். நான் என்னையும் கொண்டு போய் 10வது முடிச்சதோட எங்க அப்பா கொண்டு போய் டிப்ளமோல விட்டாரு. 10வது முடிச்சு ஒரு வருஷம் வீட்டுல இருந்தேன். அதுக்கப்புறம் தஞ்சை என்ன ஓர கண்ணில் பாக்குறேன்.
இல்லை, நாங்கிட்டு பார்த்தா நீங்க பேசுங்க.
சரி சரி, நீ அங்கிட்டு பார்க்கும்போது உன் கண்ணை பார்க்கும்போது என்னத்தையோ சொல்றா போல இருக்கு அப்படின்னு திரும்ப வேண்டியதா இருக்கு. வேற ஒண்ணுமே இல்லை.
அது என்னமோ ஒரு புக்கு மாதிரி இருந்துச்சு, என்னன்னு பார்த்தா பாஸ்புக்கு.
ரைட். அந்த மாதிரி என்னை கொண்டே விட்டுட்டு தான் வந்தார் எங்க அப்பா. அப்போ நானும் போய் தங்கி படிச்சேன். நம்ம ஏதோ நம்ம நல்லதுக்காகவும் நம்மளுடைய முன்னேற்றத்துக்காகவும் தான் பெற்றவங்க கொண்டு போய் ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அது நம்மளுடைய வளர்ச்சிக்குன்னு குழந்தைங்க நினைக்கணும். அதே மாதிரி பிள்ளைங்களோட வளர்ச்சிக்குன்னு பெற்றவங்களும் நினைச்சு மனசை திடப்படுத்திக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வர்றேன். ஓகேவா?
ஆமா ஆமா, அதான்
ஓகேவா ஓகேவான்னு சொல்லாதீங்கக்கா, சொல்லாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். சும்மா நொடிக்கிற ட்ரிப் ஓகேவா ஓகேவான்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களான்னு கேட்பீங்க நீங்க.
அல்ல என்ன இல்லை. அப்புறம் இன்னொருத்தவங்க சொன்னீங்க, சசியட்டை வந்து க்ளீன் பண்றதுக்கு நீங்க வசதியானனால கூப்பிட்டீங்களா?
அதே நான் இதை சொல்லிக்கிறேன், தெளிவா சொல்லிக்கிறேன். என்னன்னு கேட்டாக்க, இப்போ யாரையோ ஒருத்தரை கூப்பிட்டு நம்ம கொடுக்க போறோம். நாம மேக்சிமம் இது வரைக்கும் ஒன்னோ ரெண்டு தடவை தான் நாங்க அடுத்தவங்களை கூப்பிட்டு நாங்க வேலைக்கு செஞ்சிருக்கோமே தவிர இந்த சுத்து வட்டாரத்துல அது சசியர் தான் சொல்றேன்.
அதுவும் சசியட்டம் தான். இந்த வீட்டுக்கு வந்து ஒரு 3.5 வருஷம் இருக்கும். அந்த 3.5 வருஷத்துல ஒரு 4-5 டைம் வந்திருந்தாலுமே அது சசியட்டம் தான் வந்திருக்காரு.
இந்த காடு வெட்டும் போது வர்றவங்க வந்து நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். அது வந்து அந்த இடத்துக்காரங்க காடை வெட்டும் போது ஒரு எட்டு இந்த இடத்துல வெட்டும் போது நாங்க வீடியோ எடுத்திருக்கோமே தவிர எங்க சுற்றுவாடு ஃபுல்லா மேக்சிமம் நானா தான் செய்வேன். நானே இது புல்லெல்லாம் வந்துச்சுன்னா நானே எடுத்து எல்லாமே செஞ்சு முடிச்சுடுவேன். அதவா எனக்கு உடம்பு சரியில்லாமலோ ஏதோ ரொம்ப புல்லாயிடுச்சுனாக்கோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் அது வேற ஒரு ஆளை கூப்பிடலாம். அப்படி கூப்பிடும்போது சசியட்ட டெய்லி வேலைக்கு தாங்க போய்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி வீட்டு சுற்றுல ஒரு புல்லு பிடுங்கிறதுக்கு அந்த மாதிரி ஒரு வேலைக்கு தான் அவர் போய்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு வீட்டுக்கும் டெய்லி டெய்லி போய் வேலை இருக்கா வேலை இருக்கான்னு கேட்டு கேட்டு போயிட்டு வருவார். வாடிக்கையா ஒரு வீட்டுல ஒரு வேலை பார்க்கறதே கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்துல சரி இன்னைக்கு நமக்கு போன் போட்டு நம்ம சொன்னோம்னாக்கும் அவருக்கு நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்குற 500 ரூபா அவருக்கு கிடைக்கட்டுமே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் அவரை கூப்பிட்டு நாங்கள் இடையில இடையில ஒவ்வொரு நாள் வேலைக்கு வச்சுக்கிறோம். அப்படி இருந்துமே இன்னைக்கு காலையில 12 மணிக்கு நான் கால் பண்ணும் போதுமே அவர் வேலை இல்லாம தான் இருந்தார். சரி வேலை இல்லை இல்லை வாங்க இங்க கொஞ்ச நேரத்து வேலை தான் வாங்க பார்த்துட்டு போகலாம், சம்பளம் ஆகும்லன்னு சொல்லி கூப்பிட்டு அன்னைக்கு சாப்பிட்டுட்டு சம்பளம் வாங்கிட்டு போனேன். அதாவது நீங்க பணக்கார ஆயிட்டீங்க, அக்கம் பக்கத்துல இருக்கவங்களாம் எங்க நம்ம பணக்கார ஆனாலும் ஆகலைனாலும் நமக்கு தெரியாத ஒரு வேலை நம்ம ஒரு சுருக்கமா எடுத்துக்கிறோம். ஒரு கடைக்கு போறோம், எனக்கு டீ போட தெரியுன்றதுக்காக டீ கடையில போயிட்டு நான் தான் டீ போடுவேன், நான் தான் சமைப்பேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? அவங்களுக்கு 10 ரூபா கொடுத்து அந்த டீ நம்ம குடிச்சிட்டு வர மாதிரி தான் இருக்கும். அப்ப நீ ஏன் நீ அதுக்காக நீ பெரிய பணக்காரன் ஆயிட்ட, நீ அடுத்த ஓட்டு 10 ரூபா டீ குடிக்கிற அளவுக்கு பணக்காரன் ஆயிட்டுன்னு சொன்னா இதெல்லாம் என்ன நம்ம சொல்றது?
அதாவது அது பிடிக்காதவங்க 1000 பேர் 1000 சொல்லட்டும், சொல்றவங்க சொல்லட்டும்.
ரொம்ப தப்பு.
அவங்களுக்கு நான் அப்பவே கமெண்ட்ல ரிப்ளை பண்ணியிருந்தேன். பண்றதுக்கு பத்தியா திமிருங்கிறாங்க. அதாவது என்கிட்ட உங்களோட கேள்வி வந்து அதிரடியா இருந்தா என்னோட பதில் கண்டிப்பா திமிரா தான் இருக்கும்.
<laughs>
அது இப்போ யூடியூப் வந்தனால கிடையாது. நான் ஒண்ணுமே இல்லாம 250 ரூபாயோட அந்த கேரளா வயநாட்டுக்கு வந்தப்பையில இருந்து என்னோட பதில் அதுதான். ஏன்னா அது என்னோட சுபாவம்.
அது வந்து
என்கிட்ட திமிரா பேசுனீங்கன்னா கண்டிப்பா என்னோட திமிரை நான் உங்கள்கிட்ட காமிக்கத்தான் செய்வேன்.
அது நீ இது சொல்லுமா, என்னைய காமிச்சுக்கிட்டு சொல்லாத, நான் சொல்றேன்.
என்கிட்ட நீ இல்லை இல்லடி தங்கம், என்னோட பாச என்கிட்ட நீங்கள் பாசமாக பேசுனீங்கன்னா என்னோட பாசமும் உங்களுக்கு பட மடங்கு இருக்கும்.
அதாவது என்னைக்குமே நான் பல தடவை இல்லை நிறைய தடவை சொல்லியிருக்கேன், சாந்தாவுடைய கேரக்டர் வந்து என்னைக்குமே கண்ணாடி மாதிரி தான். அதை வந்து நீங்க நம்ம எப்படி பார்க்குறோமோ அப்படித்தான் பிரதிபலிக்கும். அந்த மாதிரி நம்ம கோவமா பார்த்தோம்னா கோவமா தான் பிரதிபலிக்கும், அன்பா பார்த்தோம்னா அன்பா தான் பிரதிபலிக்கும். அது வந்து சாந்தா மட்டும் கிடையாது, பார்க்குற நிறைய உறவுகளுக்கு அந்த கேரக்டர் இருக்கும். டக்குன்னு இப்ப அதுக்காக நம்ம ஒருத்தவங்க நம்ம போய் பேசுறோம், என்ன தம்பி அப்படின்னு நம்ம பேசும்போது போடா அப்படின்னு பேசினாக்க திருப்பி போய் ஐயோ தப்பெல்லாம் சொல்லாத தம்பி நம்ம யார்ட்டையுமே சொல்ல மாட்டோம். என்ன இது போடான்னு சொல்றேன்னா நம்ம எதிர்த்து கேட்போம் கண்டிப்பா, உண்மையா இல்லையா? அந்த மாதிரி எப்படி நம்ம ஒருத்தவங்ககிட்ட பேசுறோமோ அது மாதிரி தான் ரெஸ்பான்ஸ் நமக்கு திருப்பி கிடைக்கும். அதுக்காக திமிரு வச்சனாலதான் அப்படின்லாம் கிடையாது. யூடியூப் வந்தனாலையும் சோசியல் மீடியால நம்ம பெரிய ஆள் ஆனது, பெரிய ஆள் ஆகல இருந்தாலும் சோசியல் மீடியால நம்ம 4 பேத்துக்கு தெரியுன்றதுக்காகவும் நாங்க அந்த மாதிரி பேச கிடையாது. என்னோட நேச்சர், அண்ணன் வந்து குணமா இருக்காரு, நீங்க என்னோட நேச்சர் ஆரம்பத்துல இருந்தே, நான் சின்ன பிள்ளையில இருந்தே இப்போ வரைக்கும் என்னோட நேச்சர் எல்லாத்துக்கும் ஈஸியா வளைஞ்சு கொடுத்து போறதுதான். அது என்னுடைய நேச்சர். நானும் அப்படி இருந்திருந்தா அதுக்காக இப்ப திடீர்னு போயிட்டு நீங்க ரஃப் அண்ட் டஃப் ஆகுங்கன்னா என்னால் ஆக முடியாது. அதே மாதிரி சாந்தாவை அவங்க ஆரம்பத்துல இருந்தே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு தான், ரஃப் அண்ட் டஃபா தான் இருப்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல இப்ப போய் அவங்க வந்து ரொம்ப ஒரு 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 எப்படின்னா ஒரு ஜெல்லு மாதிரி அப்படிலாம் ஆக முடியாது அவங்களால. அது வந்து என்னைக்குமே படைக்கும் போது இறைவன் எப்படி ஒரு மனுஷனை படைச்சிருக்கானோ சாகுற வரைக்கும் அவன் அப்படித்தான் இருப்பான். அதுதான் அந்த சாதாரணமா அந்த பிக் பாஸே நீங்க எடுத்துக்கோங்க பாத்தீங்களா, உண்மையான ரியாலிட்டி கேரக்டர் அவங்க எவ்வளவு தூரம் நடிப்பா இருக்கிறாங்க. ஸோ ஒரு வெளி உலகத்துல அவங்கள நிறைய பாக்குறாங்க செய்யறாங்க. அந்த நேரத்துல அவங்களுடைய ரியாலிஸ்டிக் எப்படி இருக்குது, உண்மையான சுபாவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் பிக் பாஸ் உள்ள கூட்டி கொண்டே விடுறாங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி எப்படி மனுஷனா இருப்பா இருந்தாலும் சாகறதுக்குள்ள அவன் உண்மையான குணம் வெளியில வந்துடும். அந்த மாதிரிதான் எங்களுடைய உண்மையான குணம். நான் இப்படித்தான், சாந்தா அப்படித்தான். அது தெரிஞ்சவங்க நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும், புரியாதவங்க சில பேர் ஏதாச்சும் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை பத்தி நம்ம கவலைப்படவே கூடாது.
இப்போ நான் பேடு கமெண்ட்டுக்கு பதில் சொல்லலை உறவுகளே, சில பேருக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு.
ஓகேவா? இல்ல பேட் கமெண்ட் இல்ல, நல்ல கமெண்ட் போடுறவங்களுக்குமே சில பேர் சொல்றாங்க, அக்கா நீங்க ரொம்ப ஆட்டிடியூடா பேசுற மாதிரி இருக்கு, கொஞ்சம் குறைச்சுக்கங்கன்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்றீங்க. அது சாந்தானுடைய இயற்கையான குணமே அதுதான், அது ஆட்டிடியூடு கிடையாது.
அதாவது அது பழைய டிக்டாக்ல நீங்கள் போய் பாருங்க அப்படின்னா டிக்டாக்ல நீங்கள் தான் நல்லா பார்க்கலேன்னு அர்த்தம். நான் வீடியோ ஓப்பன் பண்ணல இருந்தே சொல்லியிருப்பேன், என் முத்துவை திட்டுற வரைக்கும் நான் சொன்னேன் சாதாரணமாக திட்டுங்க, சாதாரணமாக திட்டாதீங்கன்னு. திட்டுனீங்கன்னா என்னோட அந்த இடத்துல என்னோட குரல் கூடி தான் இருக்கும். நான் எப்போவுமே ஒரே மாதிரி தான் இருக்கேன், உங்களுக்கு தான் அப்படி டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. அப்போவும் சுடி போட்டிருக்கேன், சாரி கட்டியிருக்கேன். அப்போ கொஞ்சம் ஃபோனு கிளியாரிட்டி இல்லாதனால கொஞ்சம் கலர் மங்கலாக தெரிஞ்சிருப்போம். இப்போ ஃபோனு கிளியாரிட்டி இருக்கிறனால கொஞ்சம் கலர் கூட தெரியுது, அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர அப்பவும் கண்மை லிப்டிக் போடத்தான் செஞ்சேன், இப்போவும் கண்மை லிப்டிக் போடத்தான் செய்கிறேன். சரி, அப்புறம் வீட்டை செத்துனீங்களேக்கா, அதாவது வீட்டை சுற்றி க்ளீன் பண்ணீங்களேக்கா, அது எப்படி க்ளீன் பண்ணியிருக்காருன்னு காமிக்க முடியுமான்னு கேட்டிருந்தீங்க.
எப்படி
நான் அதை காமிக்க இந்த பாருங்க, சுத்தமாக அப்படி க்ளீன் போர்டாலாம் அவரால் பாவம் வெட்ட முடியாது. காரணம் என்னென்னா இது அப்படி வெட்டுனாலும் சகதியும் சப்பையும் ஆயிரும். அதுக்காக அப்படி க்ளீன் பண்ணலைங்க. சும்மா அந்த கத்தியை வச்சு அடியோட வெட்டி வெட்டி எடுத்தாரு. அதுவும் ரொம்ப தூரத்துக்கெல்லாம் கிடையாது. இந்த வர தெரியுது பாருங்க, இந்த முன்னாடி இருக்கிற பக்கம் வரைக்கும் தான். இதுலேருந்து இப்படியே க்ளீன் பண்ணி தான் நான் அப்படியே வர்றேன்.
இந்த பார்த்தீங்களா, இதெல்லாம் சும்மா நாங்கள் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு அப்படியே செஞ்சோம். இப்படியே வர்றதுதான், அவ்வளோதான். இந்த இதில் கொஞ்சம் கொஞ்சம் புல் இருந்துச்சு, அதை பறித்து எடுத்தோம். பறித்து எடுத்துட்டு இவ்வளோதாங்க க்ளீன் பண்ணுற வேலை. பெரிய இடமெல்லாம் இல்லை நமக்கு. ஆக 5.5 சென்ட் இடம். 5.5 சென்ட் இடத்துல அரை சென்ட்டு பாதைக்கு விட்டுக்கிட்டோம். ரெண்டு பேருக்கும் பொது பாதைன்னு சொல்லி அவர் அரை சென்ட்டு நாங்கள் அரை சென்ட்டு விட்டுட்டோம். 5 சென்ட்டை மட்டும் வீடுக்கு வச்சுக்கிட்டோம். அதில் 3 சென்ட் வீடு, 2 சென்ட் சுற்றி இடத்த போட்டுக்கிட்டோம் பாருங்கள் புழங்குறதுக்கு. இப்போ இந்த இவங்க வீட்டு பாதையில் தான் ஏறி குதிச்சு போய்கிட்டு இருக்கோம். நம்ம ரோடு சரியில்லைங்கிறாங்க. நாங்கள் வெட்டின மறுநாள் அவங்க காடு வெட்டுற மிஷினை கொண்டு வந்து ரெடி பண்ணிட்டாங்க. கத்திரிக்காய் செடியில் பூ விட்டுருச்சு. இன்னும் காய் தான் வரல. இது ஒன்று தாங்க இருக்குது, பாக்கி எல்லா செடியும் போயிருச்சுங்க. கருவேப்பிலை செடியெல்லாம் எப்படி ஆகிப்போச்சு பாருங்கள், மொழுக்கட்டின்னு ஆகிப்போச்சு, உணங்கிருச்சு, அதாவது காஞ்சு போச்சு. காஞ்சு போனனால எல்லாத்தையும் நான் வேற மட்டும் வச்சுட்டு பாக்கி எல்லாம் ஒடிச்சு தூர எறிஞ்சிட்டேன். ஏன்னா வாடி போயிருந்துச்சா. அதே மாதிரி பச்சை மிளகு செடியும் பார்த்தீங்கன்னா வாடி போயிருந்துச்சு. எல்லாத்தையும் இந்த கொப்பை மட்டும் வச்சுட்டு பாக்கி எல்லாம் ஒடிச்சு விட்டுட்டேன். ரோஸ் செடியிலுமே வெட்டி விட்டேன். இது வெட்டியிருந்தேன், இப்போ தளைஞ்சிருக்கு. முட்டு வரலைன்னா இதையும் தூரை மட்டும் வச்சுட்டு பாக்கியெல்லாம் வெட்டி எறிஞ்சிருவேங்க. அப்புறம் தளைஞ்சு வந்துக்கட்டும்னு சொல்லி. என்ன டீ குடிக்கலையா?
குடிச்சிட்டேன்.
ஆறிடுச்சா?
இல்ல இல்ல, கரெக்டா தான் இருந்துச்சு.
ஆ,
கரெக்டான சூடு, குடிச்சிட்டு வந்துட்டேன்.
ஆறி போச்சு போலப்ப.
அட குடிச்சிட்டு வந்துட்டேன். என்னமா குடிச்சாலும் தப்பு, குடிக்கலன்னாலும் தப்பா? ஆறி எல்லாம் போல நல்லா தான் இருந்துச்சு.
ஆ
குடிக்கிற பாகத்துல தான் இருந்துச்சு. ஓகே, ரொம்ப குடிச்சாலுமே ரொம்ப நமக்கு பயங்கரமான ஒரு எப்படி இருக்கும்னா ஒரு படபடன்னு வந்துடும். நமக்கு வேர்த்து விறுவிறுத்து போய் ஒரு மாதிரியா வந்துடும்.
சரி, முத்து பேங்குக்கு கிளம்பிட்டாங்க. அப்புறம் பேசி போடலை பேசி போடலைன்னு கேட்ட உறவுகளுக்கு பேசி போட்டுட்டேன். எப்படி சொல்கிறது,
கொஞ்சம் கீழே இறங்கிக்கிறேன் நான். அப்போ என் வளர்த்தி கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இந்த கொஞ்சம் வளர்த்தியாக பிறந்துட்டாலே கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் தான் போல இருக்கு. ஓகேவா?
ரைட்டு, விழுந்துடாதீங்க அந்த பக்கம்.
சரி அண்ணன், அதாவது நாங்கள் இந்த வீடியோவில் எப்படி பேசியிருந்தாலும் எங்களுடைய நாங்கள் சாதாரணமாக இப்போ பக்கத்தில் ஒரு மணி சேச்சியாக இருக்கட்டும், நம்ம வக்கீல் சேச்சியாக இருக்கட்டும், இந்த பக்கம் இருக்க சேச்சி, அந்த பக்கம் இருக்க அவங்கக்கிட்ட எப்படி பேசுகிறோமோ அந்த ஒரு இதில் தான் உங்ககிட்ட நாங்கள் பேசுகிறோம். நீங்கள் எங்களுடைய உறவுகள் அப்படின்ற ஒரு உரிமையில தான் நாங்கள் பேசுகிறோம். ஓகேவா? அதை வந்து நீங்கள் வந்து நம்மளை புரிஞ்சுக்கிட்ட உறவுகள் அதை கரெக்டாக புரிஞ்சுக்குவீங்க. புரியாத உறவுகள் சில பேர் புதுசாக பார்க்குறவங்களா இருக்கட்டும், நம்மளை பார்க்கும்போது ரொம்ப ஒரு வித்தியாசமாக தெரியலாம். அதை போக போக அவங்களும் புரிஞ்சுக்குவாங்க. ஓகேவா? அதனால எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம எப்படி பார்க்குறோமோ அந்த மாதிரி தான் அந்த விஷயம் இருக்கும் அப்படின்றத தான் நான் சொல்கிறேன். கையை மூடி, அதாவது தூரத்துலேருந்து பார்க்கும்போது அது கல் மாதிரி தெரியலாம், பக்கத்தில் வந்து பார்த்தா தான் அது பால் மாதிரி தெரியும். அந்த மாதிரி தான் நாங்கள் தூரத்துலேருந்து எங்களை பார்க்குறவங்களுக்கு நாங்கள் கல் மாதிரி தான் தெரியும். பக்கத்தில் வந்து பழகி பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் பாலை விட ரொம்ப பாலாக தான் இருப்போம். ஓகேவா?
அப்போ அது பழகுறவங்களுக்கு தெரிஞ்சால் போதும். என்னங்க, சரி விடுங்க, அதை போனது போட்டு அவங்கள பற்றி என்னத்தை பேசிக்கிட்டு என்னமோ சொல்ல வந்தேன், என்னத்தையும் நினச்சி என்னத்தையும் மறந்துட்டேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
போனது போட்டோம்.
நீ என்னைக்கு தான் சொன்ன நினச்சதை சொல்லி இருந்திருக்கிற. ஓகே,
போனது போட்டோம். நம்ம வீட்டு வேலை என்ன அடுத்து தரை கட்டின மணிக்கே கிடக்குங்க. இன்னும் அதை ஃபுல்ஃபில் ஆகலை. ஃபுல்ஃபில் ஆனதுக்கப்புறம் தரை எவ்வளவுக்கு கட்டியிருக்கோங்கிறத காமிக்கிறேன். ஓகேங்களா?
காமிக்கிறோம். Okay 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 okay.
சரி ஓகேங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.